Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது அரை அண்ணா இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிரிட்டிஷ் காலத்து நாணயம், ஃபிஃப்த் ஜார்ஜ் கிங். இந்த நாணயத்துடைய வெயிட் ஒன்று புள்ளி அறுபத்தொன்று கிராம், டயமீட்டர் பதினேழு புள்ளி நாற்பத்தாறு எம்எம், பாம்பே மின்ட் நாணயம், மெட்டல் காப்பர் காயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்திய அரை அண்ணா தாமிர நாணயத்தின் மதிப்பு அதன் நிலை மற்றும் நாணய அச்சகத்தை பொறுத்து மாறுபடும். இந்த நாணயம் சுத்தமான காப்பர் தாமிர நாணயம், ஜார்ஜ் ஃபிஃப்த் கிங் எம்பரர். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் ஐம்பது ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். நல்ல நிலையில் இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூறு ரூபாய் முதல் அறநூறு ரூபாய் வரை விலை போகும். சில நேரம் பல மடங்கு விலை போகும். ஒவ்வொரு வருடத்திலும் இந்த நாணயம் எவ்வளவு மதிப்பு போகின்றதோ அதை பொறுத்து அதை பொறுத்து இதனுடைய விலைப்பட்டியல் தெரிய வரும். அந்த காலத்தில் உள்ள பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள நமது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி உள்ள நாணயம் அந்த காப்பர் நிக்கல் காப்பர் நாணயம் நல்ல விலை மதிப்பு போகக்கூடிய சுத்தமான காப்பர் நாணயம். இந்த மாதிரி நாணயமெல்லாம் தற்சமயம் பார்க்கவே முடியாது. ரொம்ப பழமையான நாணயம். நல்ல நிலையில் இருந்தால் இதனுடைய மதிப்பே வேறு. சுத்தமான காப்பர் காயின். இதுவரை எங்களுடைய சேனலில் ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.